ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு guru peyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் புதன்கிழமை ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கிருஷ்ண கிருஷ்ணபட்சத்து அஷ்டமி திதி, திருவோண நட்சத்திரம், சுபம் வந்து நாமயோகம், பாலவம் நாமகரணத்தில் நேத்திரம் ஜீவனம் நிறைந்த சித்தயோக நன்னாளில் பிரகஸ்பதியாகிய குரு பகவான் சரவிடான மேஷ ராசியிலிருந்து ஸ்திர வீடான ரிஷப ராசிக்குள் மதியம் ஒரு மணிக்கு பயிற்சியாகிறாங்க. பொன்னவன் மன்னவன் தென்னவன்லாம் புகழப்படக்கூடிய குரு பகவான் மட்டும்தான் நவ கிரகங்களில் முழு சுபராக உள்ளவர். சுபத்தன்மையுடன் சுபராகி இருப்பதால் தான் குரு பார்த்திட கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, குருக்கான கோடி தோஷம் விலகும் அப்படின்னும் சொல்லுவாங்க. வருகிற புதன்கிழமையன்று மேச ராசியில் உள்ள கிருத்திகை ஒன்றாம் பாதத்திலிருந்து ரிஷப ராசியில் உள்ள கிருத்திகை ரெண்டாம் பாதத்திற்கு பயிற்சி ஆறாங்க. தேய்பிறை அஷ்டமி நன்னாளில் கே இந்த குரு பயிற்சி நடக்குது. பன்னெண்டு ராசிகளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். மேச ராசியிலிருந்து தனஸ்தானத்திற்கு குரு மாறுறாங்க. இதன் காரணமாக மேச ராசிக்கு வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும், புகழ் கிடைக்கும், பணியிடத்திலும் சமூகத்திலும் மரியாதை கிடைக்கிறதோட ரொம்பவே பிரபலமாவாங்க. இவங்க வந்து ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி தொடர்பாக உதவுனாக்கா நிச்சயமாக இவங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும். அந்த குரு பயிற்சி நாளில் இவங்க தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கலை மாலை சாற்றி வழிபட்டு வந்தால் நிச்சயமாக இவங்களோட புகழ் வந்து அதிகமாகும். அதிர்ஷ்டத்தால் பணம் பதவி எல்லாமே கிடைக்கும். ரிஷப ராசிக்கு குருவின் சஞ்சாரத்தால் மனக்கவலை, மன அமைதியற்ற நிலை இருக்கும். இவங்க ஓரளவு வளர்ச்சி கிடைத்தாலும் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனையில் இவங்க சந்திக்க நேரிடும். கஷ்டங்களை பொறுத்து கொண்டு கடின உழைப்பில் ஈடுபட்டால் நிச்சயமாக இவங்களுக்கு வெற்றி கிடை வெற்றி வந்து நிச்சயம். இவங்க வந்து ஜென்ம குரு கஷ்டம், அதனால் மனக்கவலையை சந்திக்க நேரிடும். அதனால் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. மிதுன ராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கிறாங்க. இதனால் மிதுன ராசிக்கு செலவுகள் வந்து அதிகரிக்கும். செலவுகளை வந்து கவனமாக கையாளணும். பயணங்கள் மூலம் மகிழ்ச்சியும் ஆதாயமும் ஏற்படும். அதனால் இவங்க செலவு விஷயத்தில் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு வெற்றியும் மேன்மையும் தரக்கூடியதாக இருக்கும். அஷ்டம சனி நடக்கிற காலத்தில் குருவால் பெரிய அளவு நன்மை இல்லாமல் இருந்துச்சு. இந்த குரு பெயர்ச்சி வந்து கஷ்டத்தை சமாளிக்க ஒரு புது வலிமையை கொடுக்கும்.
சிம்ம ராசியை சேர்ந்தவங்களுக்கு கர்மா தொழில் ஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கிறதுனால ஓரளவு தான் இவங்களுக்கு நன்மை கிடைக்கும். உங்கள் பேச்சில் நிதானமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா நிச்சயமாக பிரச்சனையை சந்திக்க நேரிடும். அதனால் பேச்சில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. கன்னி ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் இதுவரைக்கும் சந்தித்த பலவித பிரச்சனைகள், அதனால் ஏற்பட்ட மனக்கவலையும் அலைச்சலிலிருந்தும் விடுபட வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கையில் நிச்சயமாக வசந்தங்கள் ஏற்படும். துலாம் ராசிக்கு குருவின் மாற்றத்தால் பணியிடத்தில் பணிச்சுமை பதற்றம் தரக்கூடியதாக இருந்தாலும் உங்களோட செயலில் வெற்றியும் உற்சாகத்தையும் நீங்கள் பெறலாம். நிதானத்தோடு இருப்பது நல்லது. விருச்சக ராசிக்கு எல்லாவித பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலமாக இது இருக்கும். பண வரவு அதிகரிக்கும். தனுசு ராசிக்கு உங்களோட உடல் ஆரோக்கியம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. சகிப்புத்தன்மையோட சமாதானமாக நடந்துக்கிட்டாக்கா எதிலுமே உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுடைய புகழ் வந்து குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்பவே சகிப்புத்தன்மையோட பொறுமையோட இருக்கிறது நல்லது. மகர ராசிக்கு எதிர்பாராத யோகங்களும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களோட புகழ் செல்வ செழிப்பை அதிகரிக்க வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மகர ராசிக்கு திருமண வாய்ப்பு, குழந்தை பாக்கியம் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உண்டாகும். கும்பராசிக்கு பணியிடத்தில் கூடுதலாக கொஞ்சம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் சிறப்பாக நடக்கும். திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா எதிலையுமே உங்களுக்கு வெற்றி உண்டாகும். மீன ராசிக்கு உங்கள் வேலையில் அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பாதைக்கு உங்களை அழைத்து செல்லும். செலவுகள் ஏற்படக்கூடியதாக இருந்தாலும் நல்ல முதலீடுகள் மூலம் சிறப்பான லாபத்தை நீங்கள் பெறலாம். எதிலையுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. guru peyarchi வந்து அனைவருக்குமே நிச்சயமாக நல்ல காலமாக நம்ம மாற்றிக்கிறதுங்கிறது நம்முடைய நம்ம நடந்துக்கக்கூடிய செயல்களில் இருக்குது. இது பொதுவாக வந்து ஒவ்வொரு ஜாதகத்தை வச்சு தான் சொல்லப்படுது. கிரக நிலைகள் மாறுபடும் போது அவங்கவுங்க ஜாதகத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்படலாம். இது ஒரு பொதுவான கருத்து மட்டுமே. எப்பொழுதுமே நம்ம குல தெய்வத்தை நம்ம நினைத்து நிதானத்தோட பொறுமையோடு இருந்தோம் அப்படின்னா எதுலேயுமே நம்ம வெற்றி பெறலாம். நம்ம பக்கத்தில் உள்ள சிவன் கோவிலுக்கு மே ஒன்றாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு மாலை நேரத்தில் நீங்கள் வந்து கொண்டைக்கடலை மாலை நீங்கள் வந்து குரு பகவானுக்கு கட்டி போடுங்க. நூற்றி எட்டு எண் எண்ணிக்கையில் போகிறது மிக சிறப்பு. மஞ்சள் வஸ்திரம் நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் அந்த நாளில் நீங்கள் மஞ்சள் நிற பூக்களை வந்து குரு பகவானுக்கு நீங்கள் சூட்டலாம். அதே போல் நீங்களுமே மஞ்சள் நிற ஆடையை உபயோகிக்கிறதும் மிகவும் சிறப்பு.
சந்தனத்தை வந்து அபிஷேகத்துக்கு குருவுக்கு வந்து அபிஷேகம் பண்ணாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு நீங்கள் சந்தனம் வாங்கி கொடுக்கறதும் சந்தனமும் பன்னீரும் வாங்கி கொடுக்கறது நம்ம வாழ்க்கையில் இன்னும் வசந்தத்தை ஏற்படுத்தும். நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து சிக்கல்களையும் தடைகளையும் தகர்த்து போடும். உங்களால் முடிந்த வகையில் நீங்கள் வந்து புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் குரு பகவானுக்கு செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அனைத்து வித தடைகளையும் நொறுக்கி போட்டு நல்ல ஒரு வசந்த காலத்தை குரு பகவான் கொடுப்பாங்க. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. இனி வந்து அனைவருக்குமே இந்த குரு பயிற்சி நல்ல முறையில் அமைய அமையும் அமையணும். நம்ம அனைவரும் வந்து ரொம்ப பொறுமையோட நிதானத்தோட நம்ம வேலைகளில் நம்ம முயற்சிகளை கரெக்டாக நம்ம பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக நம் வாழ்க்கை வசந்த வசந்தமாக மாறும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.